Hi friends, welcome to Jaya's Garden. இலைகள் எல்லாம் வந்து ஒரு மாதிரி மஞ்சளாகி என்னவோ போல் ஆகும் இல்லையா சில நேரங்களில். அதுக்கு வந்து ஒரு காரணம் வந்து தண்ணி வந்து கம்மி அதிகமாக ஊற்றியிருந்தா கூட அந்த மாதிரி இலைகள் வந்து பழுத்து போகும். ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, முதல் நாள் தண்ணி ஊற்றாமல் ஒரு நாள் விட்டு பார்ப்பேன், பசுமையாக மாறுதான்னு பார்ப்பேன். டூ டேஸ் பார்த்துட்டு அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக மீன் அமிலத்தை நல்லா தண்ணியில் கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். சும்மா தெளித்து தான் விடுவேன். இங்கே பாருங்களேன், நல்லபடியாக மஞ்சள் மஞ்சள் நான் இருந்தது. ஸோ முதல் இரண்டு நாட்கள் தண்ணி ஊற்றாமல் விட்டேன், அதுக்கப்புறமும் மாறலை. அதுக்கப்புறம் மீன் அமிலத்தை ஒரு நாள் தாங்க தெளித்தேன். லைட்டாக பாதி செடி வந்து மஞ்சள்லாம் மாறி பச்சையாயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்பவும் காலையில் வந்த உடனே திருப்பியும் அதுக்கு மேலே தெளித்து விட்டுட்டேன். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து பாருங்கள், உங்ககிட்ட நான் அப்டேட் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஷார்ட்ஸில் அழகாக பசுமையாக மாறிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் இதில் இருக்குதாங்கிறத நம்ம நோட் பண்ணணும். இலை வந்து மஞ்சளாயிடுச்சு அப்படின்னோடனே இந்த நோய் அந்த நோய் அது நோய், இரும்பு சத்து குறைபாடு அது இது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹை லெவலில் யோசிக்க வேணாம். சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயங்களை நோட் பண்ணுனீங்க அப்படின்னாவே இலைகளை பசுமையாக மாற்றிடலாம். மீன் அமிலம் தெளிச்சிங்க அப்படின்னா ஒரு டூ டேஸில் நல்லாயிடும். அதுக்கு மேலேயும் நல்லாகலை அப்படின்னா ஒரு ஒன் வீக் வரைக்கும் கூட தெளித்து விடலாம். ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்தில் தெளிக்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு எம்எல் ஒரு ஒரு லிட்டர் அந்த மாதிரி தெளிங்க. நானெல்லாம் எட்டு எட்டு லிட்டருக்கு கால் லிட்டர் வரைக்கும் சேர்த்துக்குவேங்க. சேர்த்து நல்லா வந்து ஹையாக தான் தெளித்து விடுவேன். அழகாக அவங்க பிக்கப் ஆகி பசுமையாக மாறிடுவாங்கங்க. எப்பயாவது தான் பண்ணுறேன். அடிக்கடி உங்களால் பண்ண முடியுது அப்படின்னா ரொம்ப மைல்டாகவே நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye.